ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை போட்டு pulikuzhampu செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சக்கரை நல்லெண்ணெய். எண்ணெய் காயிட்டும். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 50 சின்ன வெங்காயமும் ஒரு 20 பல்லு பூண்டும் உரிச்சு வச்சுருக்கோம். இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். வதங்க அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். கொஞ்சமாக கல் உப்பு. அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக. நான் என்னோடய சமையலில் எல்லா டிஷ்லையுமே பெருங்காயம் சேர்ப்பேன், நான்வெஜ்ஜை தவிர. தக்காளி நல்லா குழைவாக மசியணும்.
இப்போ இதோட நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை வந்து குக்கரில் 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை கடலை தான் டேரெக்டாக சேர்த்துக்கலாம். நான் இது காஞ்ச வேர்க்கடலைங்கிறதால ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, வேர்க்கடலை எல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதோட குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் மட்டும் நீங்கள் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோ தான் சொல்ல மாட்டேன், நான் எனக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் பவர் கம்மியாக தெரியுது. குழம்புக்கு உப்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.